அப்பா, இப்பயே பார்வையெல்லாம் லைட்டா மங்கலாகுது. கை வலிக்குது, கால் வலிக்குது, மொத்த உடம்பும் வலிக்குது.
என்னடா இப்பவே இவ்வளவு சொல்ற லிஸ்ட் போட்டு?
என்ன பண்ண சொல்ற? என் வயசுக்கு வந்து பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
என்னடா இப்பவே வயசை பத்தி எல்லாம் பேசுற?
உனக்கு என்னம்மா, நீ என்னோட சின்ன பொண்ணு சொல்லுவ.
ஆ. ஆ.
என் வயசுக்கு வந்து பாரு, அப்ப தெரியும் உடம்பு வலி என்ன வலி எல்லாம் உனக்கு.
அடாப்பாவி, இப்பயே நீ இவ்வளவு பேசுறியே, அங்கங்க ஒருத்தன் நூறு பேரன் பேத்தி பாத்துட்டு இருக்கானேடா.
நூறு பேரன் பேத்தியா?
ஆமா.
எங்க கண்டென்ட் கொஞ்சம் பெருசா சொல்லு.
அதுவா, பிரேசில்ல ஒரு ஜோடி மொத்தம் எண்பத்தி நாலு வருஷம் எழுவத்தி ஏழு நாள் ஒண்ணா வாழ்ந்திருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பதிமூணு பசங்களாண்டா.
ஓ.
நூறு பேரன் பேத்தியும் இதுல வேற கொள்ளு பேரன் பேத்தியும் பாத்துருக்காங்களாம்.
ஏம்மா நூறு? ம்.
ஆமா, இத்தனை வருஷம் ஒன்னா வாழ்ந்ததாலதான் அவங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்ட்லயே இடம் புடிச்சிருக்காங்க.
கின்னஸ் ரெக்கார்ட்லயே?
ஆமா.
பரவாயில்லையா?
அது பாத்துக்கோ அதெல்லாம். இப்பவே நீ வயச பத்தி எல்லாம் பேசின்னு இருக்க.
சரி, அதை விடு விடு.
ம் ம்.
சரி, இத்தனை வருஷமா இருந்திருக்காங்க, எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த மாதிரி?
கேளு. சரி, நைட்டு நீ எத்தனை மணிக்கு தூங்குற?
அது என்ன நைட்டுனா போனை எத்தனை ரீல்ஸு அது இதுன்னு பார்த்து ஒரு ரெண்டு மணிக்கு படுப்பேன்.
சரிதான், நீ நாற்பது வயசு தாண்டறதே அதிசயம்.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா, ரெண்டு மணிக்கு தூங்குனா எப்படி? சரி அதை விடு, என்ன சாப்பிடுவ நீ?
ம்.
ம்.
நானா வாரத்துல ஒரு நாலு நாள் சிக்கன் ரைஸு, பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டாதான்.
ம். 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 சூப்பர். இதே மாதிரி சாப்பிட்டு இருந்தேன்னா நீ உன் பசங்களை பார்க்கறதே கஷ்டம்டா.
ஏய், என்ன இப்படிலாம் பேசுற?
ஆமா பின்ன. போங்கடா போங்கடா, இதுக்கப்புறம் ஹெல்த்தியா சாப்பிட்டு ஒழுங்கா தூங்கி உயிர் வாழ கத்துக்கோங்கடா, போங்கடா.
இவ்வளவு தத்துவமா பேசுறாளே, இவ்வளவு நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டு உடம்பு நல்லா மெயின்டைன் பண்றா போல இருக்குது. இவகிட்ட டிப்ஸ் கேட்போம்.
என்ன?
சரி, நீ என்ன சாப்பிட்ட சொல்ல?
அது ஒண்ணும் இல்ல, எங்க அம்மா வெளில போயிட்டாங்க, மேகி வாங்கி செஞ்சு சாப்பிட்டேன்.
ஆ. எடு அந்த தொரப்ப கட்டு.